மஸ்தான் பாடல்கள் அந்த புத்தகத்தை வாங்கி பாத்தீங்கன்னா ரோமனத்தோட உட்கார்ந்து உட்கார்ந்துட்டு இருப்பான். படமே போட்டிருக்கிறாங்க. நான் அந்த வம்சத்துல வந்தவன் தான், வழங்குதா? குணங்குடி மஸ்தான் இருக்காரு, நமக்கு பாட்டனார் தான், அதை விளங்கிக்கிறீங்க. எங்க ஊருக்காரர் தான் அவரு. அதனாலதான் தண்டையார் பேட்டை தெரியுமா? தண்டையார் பேட்டை இருக்குமா, அது தொண்டியார் பேட்டை. இங்கிலீஷ்ல அப்படிதான் எழுதியிருப்பான். எங்க ஊருக்காரர் அவரு. குணங்குடி மஸ்தான் அங்கதான் இருக்காரு. தண்டையார் பேட்டைலாம் அவருடைய கபர் இருக்குது. அவர் இருந்ததுனால ஏரியாவுக்கு பேர் என்ன? அவருக்கு பேர் தொண்டியார், தொண்டியார், தொண்டிக்காரன்னு அர்த்தம். தொண்டியார் பேட்டைன்னு சொல்லி இங்கிலீஷ்ல தொண்டியார் பேட்டை கரெக்டா போட்டுருக்கான். நீ Tamil ல தண்டையார் ஆக்கிவிட்டான். இங்கிலீஷ்ல பார்த்தா TONDI தான் இருக்கும். விளங்குதா? தொண்டியார் பேட்டைன்னு தான் கரெக்டா எழுதிருப்பான். அவர் தொண்டியார் பேட்டைக்காரர் தான் அவரு. அவருடைய வழித்தோன்றல் தான் நாங்கள்லாம். அவர் கல்யாணம் பண்ணல, அவருடைய அண்ணனுடைய வழித்தோன்றல்கள் தான். அப்ப நம்ம எதுக்கு இதை குறை சொல்றோம்? அல்லாவுக்கு எதிராக போனா நமக்கு என்ன சொந்தக்காரன், நமக்கு என்ன? அல்லாவுக்கு எதிராக போயிருந்து அல்லாவுக்கு பயங்கர சிற்கு யாரும் வைக்க, அபூஜைகளுக்கு மிஞ்சின சிற்கு இது. அபூஜைகள் அபூலக போல அந்த சிற்கு வைக்கல, அல்லாவுக்கு சிபாரிசு பண்ணுவாங்கன்னு தான் சொன்னாங்க இந்த மகான்கள் எல்லாம். அது என்ன அவங்களுடைய கொள்கை என்னவா இருந்துச்சுன்னு நான் பிறகு சொல்லுவேன். இந்த தொடர்ல ஒரு நாளைக்கு ஒண்ணு வரும். சிறுக்குடைய எல்லா அம்சமும் உங்களுக்கு சொல்லப்பட்டு போயிடும். கராமத்து கிராமத்து அது நடக்கு இது நடக்கு என்னென்ன உங்களுக்கு டவுட் இருக்குதோ எல்லாம் கிளியர் ஆகும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு மாச இந்த உரையில அதுதான் அந்த தலைப்பை ஏத்துக்கிட்டோம். ஏகத்துவத்துக்கு எதிரான எந்த வாதமும் மிச்சம் இருக்காது. அப்ப எதுக்கு சொல்ல வர்றேன், இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்களே, இது எங்க, இது எங்க, இது எங்க? ரசூலுல்லாஹ்வுடைய நிலைமை என்ன? பல்லு உடைஞ்ச நேரத்துல, மூஞ்சி வெட்டப்பட்டு கிடக்கிற நேரத்துல உனக்கு அதிகாரம் இல்லைங்கிறானே, இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குதான்? மொத்த உலகத்தையும் அவர் கைக்குள்ள எடுத்துக்கிடுவாராம். ஒரு கடுகை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள நம்ம திணிப்பாராம் கடலை போராத்தையுமே. அவரும் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு கள்ளைக்கு பூந்து விளையாடுவாராம். என்னங்கிற மில்கா பிஸ்கட்டா பூந்து விளையாடுறதுக்கு சும்மா பூந்து என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காங்க பாரு. அல்லாஹ் அக்பர். அப்ப இந்த மாதிரிலாம் கூத்து இருக்குது. அப்ப எதுக்கு சொல்ற, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த மாதிரி கட்டத்தில் கூட அல்லாஹ் வந்து என்ன செய்யல, அவனுடைய அதிகாரத்தை, அவனுடைய பவரை, அவனுடைய சக்தியை எல்லாம் கொடுக்கவே இல்லை. இது சம்பந்தமா வந்து இருக்க டைம் இருக்கா? இன்னும் கேளுங்க. அதே உஹது போர்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரத்தம் ஓடுதுல, இந்த ஆயத்து இறங்குதுல, அப்படி மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறாங்க. மூர்ச்சையா போய் கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தவுடனே நடமாட்டமே இல்லை. போர்க்களத்துல விழுந்துட்டா நடமாட்டம் இல்லை. சுத்தி சில சஹாபாக்கள் நின்னுக்கிறாங்க. எல்லாம் வதந்தி பரவுது. ஆள் காலி, முகமது காலி. வெட்டின போய் சொல்லிருப்பான்ல, வெட்டினவன் வேகமா வெட்டி விட்டான்லங்க. வெட்டினவன் என்ன நினைச்சிருப்பான், முடிஞ்சு கதை இன்னுமே முடிஞ்சு, கம்ப்ளீட்டா Islam போச்சு, முகமது எல்லாம் கம்ப்ளீட் காலி அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் அந்த பக்கம் பரப்புறான். முஸ்லிம்கள் மத்தியிலையும் பரவுது. அவங்க முஸ்லிம்கள் என்ன நினைக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மூத்தா போன பிறகு அப்படி எட்டி பாக்குறாங்க.
ரசூலுல்லாஹ் அப்படி மின்னல் மாதிரி நிப்பாங்களாம் போர்க்களத்துல. போர்க்களத்தை உத்தரவு போடக்கூடியவரா இருக்க மாட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கமாண்ட் பண்ண மாட்டாங்க, களத்துல நிப்பாங்க. எங்கன எடுத்தாலும் அவங்க தான் தெரிவாங்களாம். பாஞ்சி பாஞ்சி அந்த வாழை சுழற்ற வித்தையில அப்படி கைதேர்ந்தவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மகாவீரர், தளபதியா இருந்து களத்துல நிப்பா. களத்துல நின்றதுனால வெட்டு வாங்கினாங்க. உலகத்துல எந்த ஜனாதிபதியும் களத்துல போய் நின்றது கிடையாது. களத்துல நின்று வெட்டு வாங்கின ஜனாதிபதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். களத்துக்கே போவாங்க. நெப்போலியன் மாதிரி உள்ளவன் எல்லாம் போயிருக்கிறான், அலெக்சாண்டர்லாம் போயிருக்கிறான். களம் வரைக்கும் போய் ஆயுதம் தாங்கி களத்துல போய் நிக்க மாட்டான், அந்த இடத்துல நின்று உத்தரவு போடுவான். அங்கனக்குள்ள சிப்பாயா நின்று களத்துல இறங்கின ஒரு தலைவர் நீங்க பாக்குறதா இருந்தா வரலாற்றுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கலாம். இல்லைன்னா அந்த கற்பனை கதைகள், தேசிங்கராஜ மாதிரி சினிமா கதைகள் வேணா என்ன செய்யலாம், நீங்க பார்க்கலாம். நெச வரலாறுல பாக்குறாந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை மட்டும்தான் பார்க்கலாம். அப்ப ரசூலுல்லாஹ் வந்து இந்த மாதிரி ஆன உடனே சஹாபாக்கள் பாக்குறாங்க, என்னடா எங்க பார்த்தாலும் அவர் தானே தெரிவாரு, இங்க நிப்பாரு, அப்புறம் அங்க நிப்பாரு, அங்க சுத்துவார், இங்க சுத்துவார், ஆளே காணாம. நீ சொல்ற கரெக்டா இருக்குதே, ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க போல இருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய கதை முடிஞ்சு போல இருக்குது. சஹாபாக்களுக்கு, களத்துல இருந்த சஹாபாக்களுக்கு அப்படி மண்டலாவே அப்படி வீக்காவுது. என்ன நினைக்கிறாங்க, ஓட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு ஓடுறாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் மூத்தா போன பிறகு யாருக்கு சண்டை போடணும்? ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டாங்க, அப்புறம் இந்த போர்ல ஜெயிச்சா என்ன, தோத்தா என்ன, அவன் ஜெயிச்சா என்ன, நம்ம ஜெயிச்சா என்ன, இந்த வெற்றினால் நமக்கு என்ன ஆக போகுது, இதனால என்ன பயனு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சு என்ன செய்யறாங்க, ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கணிசமான பேரு பின்வாங்குறாங்க. அவங்க கை ஓங்குது, இன்னும் நெருங்கி வர்றாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய சில சஹாபாக்கள் மனித சுவர் எழுப்பி மனிதன் தங்கள் உடம்பையை சுவராக்கி கொண்டு வரக்கூடிய அம்புகளை எல்லாம் தாங்குறாங்க. ரசூலுல்லாஹ் மூர்ச்சிக்கிட்டு கிடக்குறாங்க, அம்புட்டையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அந்த நேரத்துல மூர்ச்சியை தெளிவிக்கிறான். இவங்க தான் ரெண்டு ஃபைட் பண்ணிக்கிறாங்க, தற்காப்பு தான். அது என்ன நடக்கல, எல்லாம் வந்து தற்காப்பு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு இந்த இடத்துல. எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் மேல ஒண்ணு வந்துடக்கூடாது, தங்கள் எல்லாத்தையும் தாங்கிக்கிறாங்க. தாங்கிக்கிட்டு தடுத்துக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் வந்து தண்ணி கிண்ணி தெளிச்சுக்கிட்டு, அது ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கும்ல, அது என்ன செஞ்சாங்கன்னு Hadhees ல சொல்லப்படல. மூர்ச்சை தெளியுது. தெளிஞ்ச உடனே உடனே அப்போ ஒரு வகி அல்லாஹ் தெளிய வச்சிருக்கான். அந்த வகியை கொண்டு வர்றதுக்காக வேண்டி அல்லாஹ் தெளிய வச்சிருக்கான். அப்ப வெட்டுப்பட்டவனு லைச உனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிவிட்டு தெளிஞ்சவன என்ன செய்யறான் பாருங்களேன், அதுக்கு மேல கடுமையா ஒண்ணு விடுறான். ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் கலத் மின் கப்லிஹி ருசுல் அவையும் மாத்த அவ் குத்தில இன்கலபத்தும் அலா அகாபிக்கும். Quran ல உள்ள வசனம் இன்னைக்கும் இருக்குது. Quran ல இந்த நேரத்தில் இறங்கின ஒரு வசனம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேதனையில துடிச்சு மூர்ச்சையாகி விழுந்து திரும்ப எழுந்து இருக்கிறாங்களே, அந்த நேரத்தில் அந்த வசனம் வருது. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மத் ஒரு தூதர் தான், முகமது யாரு? அல்லாஹ் இல்ல. அல்லாஹ் சொல்றான், முகமது இல்லார் உமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முகமது தூதரை தவிர வேறு இல்லை. அவையும் மாத்த இவர் இறந்து விட்டால், அவ குத்தில கொல்லப்பட்டு விட்டால், இன்கலபத்தும் அலா ஆக்காபிக்கும், வந்த வழியே திரும்பி போயிருவீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். எதுக்கு இங்க வந்தீங்க Islam த்துக்கு? இவருக்காண்டி வந்தீங்களா? இவர் கையில சொர்க்கம் இருக்குன்னு நினைச்சிட்டு வந்தீங்களா? இவர் உங்களை நரகத்துல போட்டுவார் நினைச்சிட்டு வந்தீங்களா? எதுக்கு வந்த நீ? என்னைய நம்பி வந்தியா? இவரை நம்பி மூத்தா போனாலும் நம்பி வந்தியா? அல்லாஹ் கேட்கிறான். முகமது கொல்லப்பட்டார்னு வச்சுக்கிருவோம், அதுக்கு ஓடுறதா? முகமது கொல்லப்பட்டால் மார்க்கத்தை நீங்க காப்பாத்தணும். முகமதுக்கு நீ மார்க்கத்துக்கு வரல, அல்லாஹ்வுக்கு வந்திருக்கிற, அவனுடைய சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டு வந்திருக்கிற, அவனுடைய நரகத்திலும் தப்பிக்கிறதுக்காக வந்திருக்கிறியா? அவர்கள் அதிகாரம் இருக்குதா? இந்த வாசகத்துக்கு அர்த்தத்தை நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு வியாக்கியானமே தேவையில்லை, நேரடி அர்த்தம். உமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முகமது ரசூலை தவிர வேறு இல்லை. அது களத்து மின் கபலிஹி ரசூல், அவருக்கு முன்னால் எவ்வளவு தூதர்கள் போய்விட்டார்கள். அவையும் மாத்த இவர் இறந்து விட்டால், முகமது இறந்து விட்டால், அவர் குத்தில கொல்லப்பட்டு விட்டால், இன்கலபத்து மல ஆக்காபிக்கும், வந்த வழியை நீங்கள் திரும்பி சென்று விடுவீர்களா? வந்த வழி எது? மனுஷனை கடவுளாக்குறது. இப்ப அதுக்கு போயிட்டு இருக்கிறீங்க நீங்க. முகமது போனோன்னு நான் போயிருவேன், என்ன போயிருக்கீங்க? முகமது அல்லாஹ் ஆக்குறீங்க. அதான அர்த்தம். நீ அல்லாஹ்வுக்கு நீ வந்தேன்னு சொன்னா, இந்த மார்க்கம் எனக்கு உரியது நீ நம்புனேன்னு சொன்னா, அவர் கொண்டு வந்தார ஒரு கொள்கை அதை நீ நம்புனேன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனாலும் கூட களத்துல நின்றுக்கணும், களத்துல போராடி இருக்கணும், களத்துல ஒன்னு வெற்றி பெற்றிருக்கணும், இல்ல வீர மரணம் அடைஞ்சிருக்கணும். ஒரு நபரை சார்ந்து நீ வந்தியா? எவ்வளவு பேர் இது மாதிரி அனுப்பியிருக்கிறேன், ஒரு ஆள் தானா? இதுக்கு முந்தி எத்தனை பேர் அனுப்பி விட்டுருக்கிறேன் அப்படின்னு கேட்டா இதுக்கு என்ன அர்த்தம்? உடனே இந்த ஆயத்தை இறங்கின உடனே விட்டு சத்தம் போட்டு கூப்பிட சொல்றாங்க, உமா முகமது இல்லா ரசூல். போனவங்க எல்லாம் திரும்பி ஓடியாரு. அல்லாஹ்வுடைய வசனம்னு சொன்ன உடனே கோழைத்தனமாக ஓடினாங்களே, வெக்ஸ் ஆகி போய் ஓடுனாங்களே, மன நொந்து போய் ஓடுனாங்களே, விரக்தி அடைந்து அவர்கள் எல்லாம் திரும்பி வர்றாங்க. கடைசியில் அல்லாஹ் வெற்றியை மாத்திரம் பெரும் இழப்போட, பெரும் இழப்புக்கு பிறகு 70க்கு மேற்பட்ட சஹாபாக்களை பலி கொடுத்த பிறகு கடைசி என்னாவது அவங்க ஓடுற அளவுக்கு அல்லாஹ் ஆக்குறான், ரொம்ப லாஸ்டா ஆக்குறான். அதுக்கு கொடுத்த விலை ரொம்ப பெரிய விலை, அந்த வெற்றிக்காக வேண்டி கொடுத்த விலை பெரிய விலை. இப்ப இதுல உங்களுக்கு என்ன விளங்குது? ஒரே உஹதில் நடந்த ரெண்டு சம்பவம், வெட்டு பட்டவனு ஒரு வசனம் இறங்க அதிகாரம் கிடையாதுன்னு, அதுக்கு முடிச்ச பிறகு ஒரு மூத்தா பணம் பெண்ணாங்கிறான் அல்லாஹ். ஒரு மூத்தா பணம் பெண்ணா என்ன? முகமது மூத்தா போயிட்டா மார்க்க முடிஞ்சு போச்சா? அதோட போயிட வேண்டியதானே? சுப்ஹானல்லாஹ், இப்படி ஒரு மார்க்கத்தை தந்த அல்லாஹ்வே நம்மளை எப்படி பற்ற தந்திருக்கான் பாத்தீங்களா? மூட நம்பிக்கை இல்லாம எவ்வளவு அறிவுபூர்வமான மார்க்கம், சுயமரியாதை காப்பாத்துற மார்க்கம், அசைக்க முடியாத ஒரு மார்க்கம் இது. அதனால இத்தனை வருஷத்துக்கு அசைக்க முடியாது. அவனாலே 1400 வருஷத்துக்கு பிறகு கூட அசைக்க முடியலன்னு என்ன அர்த்தம்?
அப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை நிறைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறான். இதுல இருந்து நம்ம விளங்கணும், மனுஷன் மனுஷன் தான். நபிமார்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து இருக்கு, மகாம மஹமூதா இருக்குது, அதுல யாருக்கும் டவுட் இல்ல. நம்ம எல்லாம் இருக்கிற இடத்த விட எங்கேயோ இருப்பாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரஜாவுல, அதுல டவுட் இல்ல. இந்த உலகத்துல மனிதர்களை ஆட்டி படைக்கிற அதிகாரம் இருக்குதா? அதான் கேள்வி. அல்லாஹ் செய்யற வேலையை அவர்கள் செய்ய முடியுமா? அதுதான் கேள்வி. முடியாது, முடியவே முடியாது, வல்லாஹி முடியாது, ஒரு காலம் முடியாது. இதை நீங்க வழங்கணும். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த ஏராளமான சம்பவங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டுறது எதுக்குன்னு கேட்டா, அவங்களுக்கு இல்லைன்னா இவருக்கு இருக்குமா? அதுக்காக தான் நீங்க சிந்திச்சுக்கிட்டே போகணும். ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லாட்டி இவரெல்லாம் ஏமாத்துறா அப்படி நினைச்சிட்டு போகணும். அப்படியான ஒரு சிந்தனை உருவாகணும்.